வணக்கம். வரும் அஞ்சாம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு, திருச்சிக்கு வராரு. திருச்சி ஏர்போர்ட்லேருந்து புதுக்கோட்டைக்கு போகிறாரு. இந்த மாதம் நாலாம் தேதி போகிறார். அங்கே என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நயினார் நாகேந்திரன் ஒரு சுற்றுப்பயணம் போயிருக்கார் தமிழ்நாடு ஃபுல்லாக. அந்த சுற்றுப்பயணம் எங்கே என்ன சுற்றுப்பயணம் போனார் அப்படிங்கிறத தெரியல. அவராக போயிருக்கிறாரு, அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. பாஜகவுக்கு ஆதரவாக நான் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன், தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுப்பயணம் முடிவில் புதுக்கோட்டையில் நடக்குது. புதுக்கோட்டையில் நடக்கிற அந்த நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அதிமுக சார்பாக பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜய் பாஸ்கர் இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிறார். ஆனால் வந்து திரும்பவும் திருச்சிக்கு வந்துடுறாரு அமித்ஷா. அஞ்சாந்தேதி அமித்ஷா திருச்சியில் தான் இருப்பார். திருச்சியில் அவர் அமித்ஷா இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. இந்த சந்திப்பில் என்ன பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை. ஏன்னா மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அனுப்பிச்சிருந்தாரு. பியூஷ் கோயல்கிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி சரியான காரணங்களை சொல்லலை. அவர் கேட்டிருந்த அறுபது தொகுதிகளை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இருபத்தி மூணு தொகுதிகள் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக விகோ வகுப்பாளர் மூலமாக ஒரு செய்தியெல்லாம் பரப்புனார். இதனால பியூஷ் கோயல் ரொம்ப அதிருப்தி ஆகிட்டார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அதிமுகவோட மாநில தலைவர் போல செயல்படுறாரு. எடப்பாடி பழனிசாமியோட ஒரு நண்பர் அப்படிங்கிற மாதிரி அவர் செயல்படுறாரு. பாஜக கட்சிக்காக அவர் உண்மையிலே கஷ்டப்படலை, பாஜக அவர் உண்மையிலேயே பரிஞ்சு பேசலை. கூட்டணிக்குள்ளே இருந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாம் துரத்தி விட்டார் எடப்பாடி பழனிசாமி பேச்சை கேட்டு. பிரதமரை சந்திக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உரிமை ஓபிஎஸ்க்கும் இருக்குது, டிடிவி தினகரனுக்கும் இருக்குது. அவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தா கண்டிப்பாக வந்து இதை பாஜக மேலிடத்துக்கு சொல்லியிருக்கணும், பிரதமர் அலுவலகத்துக்கு சொல்லியிருக்கணும், இது மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். பாஜகவோட மாநில தலைவராக அவர் செயல்பட்டுருக்கணும். ஆனால் செயல்படலை. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரோ அதை தான் செஞ்சார். ஓபிஎஸ்க்கான சந்திப்பை வந்து புறக்கணிச்சிட்டாரு. ஓபிஎஸ் அனுப்பின மெசேஜையும் அவர் பார்க்கலன்னு சொல்லிட்டாரு. ஓபிஎஸ் அடித்த ஃபோனையும் வந்து நாம் என்கிட்ட இல்லை, ஃபோன் என் கையில் இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்பட்டமான பொய்யெல்லாம் சொன்னார். இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக செயல்பட்டார். இப்போ ஓபிஎஸும் வெளியேறிட்டார், டிடிவியும் வெளியேறிட்டார். இன்னும் கூட்டணி பலமான ஒரு கூட்டணி அமைக்கலை. தொகுதி பங்கீடு பாஜகவுக்கும் பிரித்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி மனசில் என்ன தான் நினைக்கிறாரு அப்படிங்கிறது தான். அதிமுக பாஜக மட்டும் வச்சு ஜெயிச்சிட முடியுமா? பாஜகவுக்கு இருபது சதவீத வாக்குகள் இருக்குது. அது நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலைனால, அண்ணாமலை பிரச்சாரத்தினால, அண்ணாமலை கடினமான உழைப்புனால, அண்ணாமலையினால ஒரு மிகப்பெரிய பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் உருவாக்கப்பட்ட அந்த கூட்டணியினால் வந்து வெற்றி பெற முடிஞ்சது. இந்த வாக்கு சதவீதங்கள் பெற முடிஞ்சது. ஏறக்குறைய வந்து அதிமுக வந்து மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கெல்லாம் தள்ளி பாஜக கூட்டணியும் ரெண்டாவது இடத்துக்கு வந்து நின்றுது. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அண்ணாமலை உருவாக்குனார். ஆனால் இன்றைக்கி அண்ணாமலையை மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்கி விட்டுட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து பாஜகவை ஒன்றும் இல்லாமல் பண்ணி வச்சுட்டார். இது அமித்ஷாவுக்கு வந்து பியூஷ் கோயல் போய் சொல்லிட்டார், ரிப்போர்ட் கொடுத்துட்டார். நயினார் நாகேந்திரன் செயல்பாடுகள் சரியில்லை, எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே வந்து மையக்குழுவிலையும் பேசுகிறாரு, இது நல்லது கிடையாது. நான் போய் கூட்டணி தொகுதி பங்கீடு சம்பந்தமாக பேசும்போது கூட எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன் மையக்குழுவில் என்ன பேசினாரோ அதே தான் வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். இது சரிப்பட்டு வராது, இது கூட்டணிக்குள்ளே சரியாக செயல்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. அமித்ஷாவே போய் நீங்களே பேச்சுவார்த்தை நடத்தி முடிங்க, அறுபது தொகுதியை கேளுங்க, நாங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பியூஷ் கோயல் ரிப்போர்ட் கொடுத்தோன்னே அமித்ஷாவே களத்தில் இறங்கிட்டார். இப்போது அஞ்சாம் தேதி திருச்சியில் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார். எடப்பாடி பழனிசாமிகிட்ட தொகுதி பங்கீடு சம்பந்தமாகவும் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே கொண்டு வரது தொடர்பாகவும் அடுத்து கூட்டணிக்குள்ளே யார் யார் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஏன்னா அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா பிரேமலதாவும் தன்னுடைய முடிவை சொல்வேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய பேர் வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அன்னைக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதுலையும் தெளிவாக இருக்கிறாரு. அஞ்சாம் தேதி இதுக்காகவா வந்திருக்கிறாரு அப்படின்னா இல்லை, அஞ்சாம் தேதியில் ஒரு பொங்கல் விழா திருச்சியில் கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மகளிர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றா கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்து சில முக்கியமான முடிவுகளை எடுத்துட்டு தொகுதி பங்கீடை முடிச்சுட்டு கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கொண்டு வரணும் அப்படிங்கிறத முக்கியமாக அழுத்தம் திருத்தமாக எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லி இறங்கி வர சொல்லி இந்த தேர்தலை எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறத ஒரு கான்செப்டாக அவர் மைண்டுக்குள்ளே ஏற்றி அமித்ஷா வந்து போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பில் என்னென்ன நடக்கும், என்னென்ன குளறுபடிகள் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு தகவலை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.